Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை NIRMAL கம்பெனி ட்ரா இருக்குது பதினஞ்சாம் தேதி. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த நம்பரில் வந்து நம்ம எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து வந்திருந்து. நேற்று நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் நாலே நம்பர் தான் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான். நம்ம நாலு நம்பரில் ரெண்டு நம்பருங்கிறது உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ கொடுத்தாலுமே ரெண்டு நம்பருமே நமக்கு நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? வராமல் போகவே போகாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. அதுவும் நாளைக்கு வந்து அதுவும் நம்ம காருண்ய ப்ளஸ்லேயே சூப்பராக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நாளைக்கு NIRMAL கம்பெனி, NIRMAL கம்பெனினா நமக்கு சொல்லவே வேணாம், ஒரு பக்காவான வின்னிங் இருக்குது நானூற்றி ஆறாவது குழுக்கள் இல்லையா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைக்கு, சாரி இன்னைய பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைக்கு என்னமா நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா நமக்கு நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ஜீரோ இதுதான் ட்ரா நம்பராக இருக்குது. இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது பதினான்கு பதினாலாம் தேதி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது, பதினாலாம் தேதி இப்போ பதினஞ்சாம் தேதி, இப்போ இன்றைக்கி வந்தால் தான் உங்களுக்கு பதினாறாம் தேதி பதினஞ்சாம் தேதியோட பெண்டிங் நம்பர் வரும். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் எட்டு நாளாக வராமல் நிற்கிது, பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது. ஏன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்து நேற்று தான் ஆடிருந்தாங்க இல்லையா? இன்றைக்கி நேற்று தான் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு வச்சுருந்தாங்க. அதனால் ரெண்டாம் நம்பர் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாளாக வராமல் இருந்துச்சு. கொஞ்ச நாள் இல்லைங்க, இருபத்தி எட்டு நாளாக நமக்கு வராமல் இருந்த எட்டாம் நம்பரு நமக்கு நேற்று ஆடிருந்தாங்க. நம்ம நம்மளும் எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். இருபத்தி எட்டு நாளாக இருந்தது நமக்கு ரெண்டாம் நம்பர் நாளைக்கு வரணும்னு கொடுத்தோம். அதே மாதிரி நேற்று வந்துருந்துச்சு சூப்பராக. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தலாம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஏழு, பி போர்டு ஒன்று, சி போர்டு இருபத்தி ஒன்பது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரெண்டு, B board zero, C board ஆறு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபது, சி போர்டில் வந்து எட்டு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரு நமக்கு ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தம் ஒன்பது, சி போர்டில் ஒன்று. அப்போ இதுவும் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பன்னெண்டு. இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. வேறு எதுவுமே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் ஒன்பதாம் நம்பர் மட்டும் ரெண்டு போர்டு பெண்டிங். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இரு நாற்பத்தி ஏழு, சி போர்டில் ஐம்பத்தி ஒன்று. ரெண்டு போர்டுமே நமக்கு இதுலேயும் பெண்டிங்காக தான் இருக்குது. சரிங்க. அப்போ நாளைக்கு இதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக நம்ம இன்றைக்கி எப்படி கொடுத்தோம் இல்லையா, எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. அதை நம்ம நேற்று கொண்டு கொடுத்துல என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி எட் ஏழாம் நம்பர் கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம், இதுதான் கொடுத்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து ஏழு ரெண்டு, ரெண்டு நம்பருமே ஒரு செம்ம வின்னிங் தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு, சரியா? நேற்று இரநூத்தி நாற்பத்தி ஏழு தான் அடித்தாங்க. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்றதை பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர். ஏ ஒய் அப்படின்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக கொடுக்குறோமா அப்படின்னா இல்லை. அது போக நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரியும், நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரியும், ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு எது மூணாம் நம்பரு கணக்கில் வச்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகப்படியாக காமிக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி ஏழா, இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு மூணு செட் ஆகும். ஏன்னா மேலே வந்து நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம்னா இங்கே வந்து பாருங்கள், எட்டுக்கு அதாவது எட்டு நாலு நாலு எட்டு அந்த மாதிரியே, அதே மாதிரி மூணு நாலு நாலு மூணு அந்த மெத்தேட் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்க, அதனால தான் மூணா மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே இருக்குது, ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங், பி போர்டில் வந்து எட்டு நாளாக பெண்டிங், சி போர்டில் ஏழு நாளாக பெண்டிங். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ், ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நாலுக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் செட் ஆகும் இல்லையா? அப்போ ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸில் அதிகமாக ஆறாம் நம்பர் தான் நமக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர். இதெல்லாம் நமக்கு நாலாம் நம்பர் இந்த காலத்தில் இருக்குது, ரெண்டாம் நம்பரும் நம்ம கணக்கில் இருக்குது. அப்போ ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஆறுங்கிறதும் நாலுக்கு ஆறுங்கிறதும் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏழுக்கு ஆறுங்கிறது மேட்ச் ஆகும் சொல்லவே முடியாது. மே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இருக்குதான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துக்கோங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா எட்டுக்கு ஏழு மேட்சாக இருக்குது இல்லையா? எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்சாக இருக்குது. அப்போ ஏன் ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மூணு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தெரியுது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் நீங்கள் இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்குதுங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஆறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி ஏழுக்கு ஆறு வரும், நாலுக்கு ஆறு வரும். அப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. சரிங்களா? நீங்கள் வந்து தயக்கமே வேண்டாம், ஆறாம் நம்பர் வருமானலாம் தயக்கமே வேண்டாம். மே மேட்ச் ஆகிறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர். ஏன் ஒன்பது நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. அது போக ப்ளஸ் வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதான் ஏழாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி நாலாம் நம்பருடைய பவரு உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் தான். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர்லேயும் ஒன்பதாம் நம்பர் தான். அப்போ நமக்கு இந்த மூணு போர்டுக்குமே அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர். அப்போ நம்ம இதை இல்லைன்னா மறுக்க முடியாது இல்லையா? நமக்கு ஏழுக்கு ஒன்பதுங்கிறது ஆடுவாங்க, நாலுடைய பவர் ஒன்பது, அதை ஆடாமல் விடவும் மாட்டாங்க, அப்படி இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு இங்கே சாத்தியமான நம்பர் தான், சாத்தியம் இல்லாத ஒரு நம்பரே கிடையாது. அப்போ அதை எதிர்பார்த்து ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டமும் நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ இந்த மாதத்துலேயே அதிகமாக சின்ன நம்பர் தான் அடிக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. திரும்ப நமக்கு ஏ போர்ட்லேயே கூட ஒன்பதாம் நம்பரை கொண்டு வந்து கொடுத்து நமக்கு பெரிய நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்கிறாங்க, மூணு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான கணக்கு ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது முப்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்பதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆடுனாங்கன்னா இதை விட சின்ன நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு சின்ன நம்பர் வந்து ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஒன்பது இவ்வாறு மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஆறுக்கு மூணு, ஆறு நாலுக்கு மூணு, நாலுக்கு ஆறு, நாலுக்கு ஒன்பது இதுவும் மேட்ச் ஆகும். ஏழுக்கு மூணு, ஏழுக்கு ஆறு, ஏழுக்கு ஒன்பதும் நமக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாத நம்பரே கிடையாது, செம்மையாக மேட்ச் ஆகும். அப்படித்தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு எப்பயுமே என்ன கொடுப்பேன்னா, எட்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் வருதுன்னா இதுக்கு என்னென்ன மேட்ச் ஆகும் சரிங்களா? உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், நாலாம் நம்பர். இது எப்பயுமே பிரதானமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இல்லையா? ஒரு எட்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுகுதுன்னா அதுக்கு தொடர்ச்சியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டு நாலு ஆறு. பாருங்கள், எட்டு அதுக்கு ஆறு ரெண்டு நாலு. இது வந்து பிரதானமாக வேறு எந்த நம்பர் வருதோ இல்லையோ இது எப்பயுமே மேட்ச் ஆகும். இந்த மூணு நம்பர் ஒரே மாதிரி. சரிங்களா? அதுதான் நம்ம நேற்று சொன்னோம், அதுதான் வந்து விழுந்திருக்கு. வேறு என்ன வந்திருக்கு பாருங்க, எட்டுக்கு ரெண்டு, எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு நாலு, ரெண்டு நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? ரெண்டு நாலும் எட்டாம் நம்பருக்கு. அதுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி வந்து விழுந்துடும். எட்டாம் நம்பர்னால் மூணாம் நம்பர் ரெண்டு ஒன்று தான், அதை கணக்கு தான் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இதுதான் எப்பயுமே பிரதானமான நம்பர், அதை தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே தான் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சாம் நம்பர். இது ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா ரெண்டுக்கும் அஞ்சாம் நம்பர் செட் ஆகுங்க, ஏழுக்கும் அஞ்சாம் நம்பர் செட் ஆகும். மேபி ஒரு வேளை நாலுக்கும் கூட அஞ்சாம் நம்பர் செட் ஆகலை. எதுக்குங்க நாலுக்கு அஞ்சாம் நம்பர் செட் ஆகுதுன்னா ஏற்கனவே அஞ்சுக்கு நாலுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். அஞ்சுக்கு நாலுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இப்போ அஞ்சுக்கு நாலுன்னு ஒரு நம்பர் அடிச்சிட்டாங்கன்னா அதே மாதிரி நாலுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரிட்டன் அடிக்கணுமா இல்லையா? அதை தான் நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆல் போர்டில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர். ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே பெண்டிங்கு, இருபத்தி ஒரு நாளாக உங்களுக்கு ஏ போர்டில் பெண்டிங்கு. சரிங்க, இது அதிகமாக பெண்டிங்கில் இருக்க நம்பர் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங், ஒன்று இருபத்தி எட்டு பன்னெண்டுங்கிற ரெண்டு போர்டும் பெண்டிங்கு. அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு எதில் பெண்டிங்கு, நாற்பது நாளாக பி போர்டில் பெண்டிங். எப்படி பார்த்தாலும் நமக்கு இது பேஸாக வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நம்ம கொடுக்குறது நாலு நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பரு கன்ஃபார்ம் வின்னிங் நம்பர் கிடைக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிற நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நாலு நம்பரில் உங்களுக்கு எது ஃபேவர்ஃபுல்லாக இருக்குது, எது பெனிஃபிட்டாக இருக்கோ அதை எடுத்து நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்களுக்கும் உங்களுக்குன்னு ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம் வச்சுருப்பீங்க இல்லையா? அதில் இந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். பெண்டிங் நம்பரும் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஏனோ தானோன்னு உங்களுக்கு நம்பர் கொடுக்கல, பெண்டிங் நம்பரையும் சேர்த்தே கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. அதை வச்சு உங்களால் வின்னிங் எடுக்க முடியுதாங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள்.